ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி ஏழாவது சங்கீதம் பத்தாவது வசனம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார். ஆம் தேவ ஜனமே, தகப்பனும் தாயும் இந்த உலகத்தின் ஆதாரமாய் இருக்கக்கூடிய தகப்பனும் தாயும் நம்மை கைவிட்டாலும் கர்த்தர் நம்மை ஆதரிக்கிற, சேர்த்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். ஏன் தெரியுமா? நீங்கள் கர்த்தரை வெளிச்சமாக வைத்திருக்கிறீர்கள். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறபடியினாலே கர்த்தர் இந்த உலகத்தில் யார் உங்களை மறந்தாலும், பெற்ற தாயே உங்களை மறந்தாலும் கர்த்தர் மறக்காதவராய், கர்த்தர் உங்களை நேசிக்கிறவராய் இருக்கிறார். ஆம் தேவஜனமே, ஒரு நாள் இந்த உலகத்தில் இருக்கிற உறவுகள் எல்லாம் மரணித்து போகும். ஒரு நாள் இந்த உலகத்தில் இருக்கிற உறவுகள் எல்லாம் நம்மை விட்டு விலகும். ஆனால் நம்மை கைவிடாதவர், எல்லாரும் கைவிட்டாலும் நம்மை சேர்த்து கொள்ளுகிறவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அவர் சேர்த்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். ஆதரவற்று இருந்த முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதியாய் கிடந்த பெதஸ்தா குளத்தினர் அருகே கிடந்த அந்த மனுஷனை பெற்றோர் கண்டுகொள்ளவில்லை, எப்படி இருக்கிறான் என்று சொல்லி பார்க்கவில்லை. ஆனால் கர்த்தர் அவனை சுகமாக்கினார். இன்றைக்கும் அதே தேவன் உங்களை சேர்த்து கொள்ளுவார். தேவஜனமே, உலகத்திலே யார் உங்களை மறந்தாலும் உங்களை நேசிக்கிற தேவன், உங்களை உருவாக்கின தேவன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். எனவே யாரும் இல்லையே, யாரும் உதவி செய்ய, யாரும் எங்களுக்கு இல்லையே என்று சொல்லி கலக்கமுறாதபடிக்கு கர்த்தர் என்னை ஆதரிக்கிறார், கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார் என்று சொல்லி விசுவசித்து இந்த நாளை தொடங்குங்கள். நீங்கள் அனாதைகள் அல்ல, நீங்கள் ஆதரவற்றவர்கள் அல்ல, நீங்கள் கர்த்தருடையவர்கள் என்று சொல்லி நம்பி இந்த நாளை தொடங்குங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் நீர் என்னை சேர்த்து கொள்ளுகிற தேவன் என்று சொல்லி விசுவாசித்து நாங்கள் இந்த நாளை தொடங்குகிறோம். இந்த உலகத்தின் உறவுகள் எல்லாம் ஒரு நாள் மரித்து போய்விடும். ஆனால் நீரோ எங்களை கண்டுகொள்ளுகிற அப்பா, நீரோ எங்களை கரை சேர்க்கிற தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம். நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.